எம்புட்டு நகை.
நகை சேமிக்கும் பெண்கள், நகை ரொம்ப முக்கியம், நம்ம நகையை சேமிக்கணும், நிறைய நகை போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கம்.
உள்ளூர்ல இருந்தா ஒரு நகை போடுறது இல்ல, வெளியூர் புறப்பட்டா மட்டும் இருக்கிற நகையை பூரா அள்ளி போட்டு வந்துடுறது.
அப்படியே பேன் பண்ணுங்கப்பா, ஜிம்மி திரும்புங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் கூட பட்டு புடவையே கட்டல. ஏன் அப்படின்னா பட்டு புடவை கட்டினா அதுக்கு நகை வேற போடணும்.
பூ பொட்டு மூக்குத்தி வளையல் தோடு கொலுசு சப்ப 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 சப்ப.
சோ இங்க எல்லாருமே வெவ்வேறு விதமான உடை அணிஞ்சிருக்காங்க. இவங்க கேரி பண்ணக்கூடிய விஷயம் நகையில் பெரிதாக விருப்பம் இல்லாதவர்கள்.
நான்லாம் எளிமையான வாழ்க்கை வாழ்றவன் சார். பேச்சு வாக்குல அவங்களோட என்னையும் சேர்க்குறீங்க.
பட் that's not in the gold. அது கோல்டுல இல்ல. தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்கோ தன்னை பிரசன்டபிளா காட்டுறதுக்கோ அவங்க நிறைய செலவு பண்றாங்க தான்.
பசங்க எல்லாம் பார்ல காசை விடுறானுங்கன்னா பொண்ணுங்க எல்லாம் பார்லர்ல விடுறாளுங்க.
இந்த இரண்டு தரப்பு உங்கள் வீட்டிலும் இருக்கக்கூடும். அதுதான் இன்றைக்கான நீயா நானா. ஓகே, போலாமா?
என்ன வாயில வருதோ என்ன தோணுதோ பேசுங்க.
இந்த பக்கம் ஆரம்பிப்போம், இந்த பக்கம் ஆரம்பிப்போம். உலகத்தோட சாய்ஸே இந்த பக்கமா தான் இருக்கும். ஆக்சுவலா ஒரு கல்யாண வீட்டுக்கு போறப்போ, நல்லது கெட்டதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறப்போ ஒரு பெண்ணிடம் என்னவெல்லாம் கவனிப்பீர்கள்?
அம்மன் கழுத்துல இருக்கிற நெக்லஸ் புது டிசைனா இருக்கு. பூஜை முடிஞ்சதும் எங்க வாங்குனீங்கன்னு பூசாரி கிட்ட கேட்கணும்.
நான் எங்க ஓரவத்தி போடுறதை தான் பாப்பேன். அவங்க வந்து ஒரு தடவை போட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா அடுத்த தடவை அதை போடவே மாட்டாங்க.
ரைட், ஓகே, இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான்.
ஏம்மா நீ மேல கதையை சொல்லு.
அது எவ்வளவு பவுன் அப்படின்னா 20 சவரத்துக்கு மேலதான் ஒரு மாலையே போடுவாங்க. இப்ப கிறிஸ்துமஸ்க்கு அதை போட்டாங்க அப்படின்னா நியூ இயர்க்கு அதை போட மாட்டாங்க.
ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ண மாட்டாராமா?
ஒரு தடவை யூஸ் பண்ணாத இன்னொரு தடவை யூஸ் பண்ண மாட்டேன்.
சோ நான் அது மேலதான் கண்ணா இருப்பேன். அது எப்படி போட்டிருக்காங்க, அது எத்தனை பவுன், எந்த மாடல், போன போட்ட மாடல் இந்த தடவை போட்டிருக்க மாட்டாங்க. சோ அவங்க வந்து அபோவ் 150க்கு மேல வச்சிருக்காங்க.
பொறாம
லைட்டா.
எங்க ரிலேஷன்ல யாருக்காவது என்கேஜ்மெண்ட் அப்படின்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு போடுறதா அடுத்த நாள் வந்து ஃபங்க்ஷன் போட மாட்டாங்க, ரிசப்ஷனுக்கு போட மாட்டாங்க. சோ அந்த செட்டை அப்படியே டோட்டலா மாத்திடுவாங்க.
எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
அதாவது ஒரு நகை இல்ல, அந்த செட்டே மாறி,
அந்த செட்டே மாத்திடுவாங்க. ஈவன் கம்மல்ல இருந்து, ரிங்ல இருந்து, மாலையில இருந்து டோட்டலா சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ரொம்ப ஏழைங்க, கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க.
சோ அவங்க வந்து அபோவ் 150க்கு மேல வச்சிருக்காங்க.
நீங்க எவ்வளவு பவுன் வச்சிருக்கீங்க?
நான் அவ்வளவுதான் சார் வச்சிருக்கேன்.
இருக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த
பொழுது போலீங்க, அதான் கதையை கொஞ்சம் இழுத்து சொன்னேன்.
அது என்னது சொல்லல, 150 பவுன். நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க? நான் அவ்வளவுதாங்க வச்சிருக்கேன்.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க, இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
நாங்க ரொம்ப ஏழைங்க, ஏதாவது பண்ணுங்க. அந்த எவ்வளவு பவுனு?
150 பவுன் வச்சிருக்கேன். அவ்வளவுதான் சார் வச்சிருக்கேன்.
நானே ரொம்ப கஷ்டப்படுறவன், ஏழை, கொஞ்சம் பாத்துக்குங்க
சார். அவங்க அதையும் தாண்டி வச்சிருக்காங்க சார்.
கூட வச்சிருக்காங்க.
ஆனா எவ்வளவு நல்லா மென்ஷன் பண்ணல பாருங்க. அது அபோன் தான் நான் சொன்னேனே.
உங்க சாதனை உலக மகா சாதனை, என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆனா எவ்வளவுன்னு சொல்லல.
எஸ், அபோவ் 150. நாம ஜஸ்ட் 150.
ஜஸ்ட் 150 தான் சார் வச்சிருக்கேன்.
இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க. ஏன் நாங்க ஏழைங்க தானே? ஆமா, நீங்க ஏழைங்க தான்.
கல்யாணத்துக்கு போறதோ ஃபங்க்ஷன் போறதோ நகைங்களை பாக்குறதுக்காகவே போவேன் சார்.
ஓ, பாக்குறதுக்குனே.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
மேட்சிங்ஸ் இருக்கும் சார். சாரிக்கு ஏத்த கலர் இருக்கும். 4 கலர் கல்லு இருந்தா 4 கலர் கல்லு போட்டு போடுவாங்க சார்.
அட்டகாசமான டிசைன். அடுத்த தடவை வரும்போது இதே மாதிரி ஒண்ணு எடுத்து அம்மனுக்கு மேட்சா கட்டிட்டு வரணும்.
யார் அது?
கவுடாசன் இருக்காங்க சார். ரிச் போடுற நகைக்கே போலாம் சார் கல்யாணத்துக்காக.
இங்க வந்த உடனே இவ்வளவு பேர் நகை போட்டு வந்திருக்காங்களே, நீங்க யார் நகையெல்லாம் பாத்தீங்க?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேக்குறதுக்கு காத்துக்கிட்டு
இவங்கள பார்த்தேன் சார்.
ஏன் அப்படி?
ஏன்னா மினுக்குது, நல்லா புதுசா வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
ஓ, புதுசா இறக்கிருக்காங்க.
புதுசா போட்டிருக்காங்க.
இன்னமும் கரும அந்த கவரிங் நகையே போட்டுக்கிட்டு இருக்கீல.
கவரிங்கா? எவன் சொன்னா?
இவங்க வந்து இப்பத்து ட்ரெண்ட் சார். இது இவங்க போட்டு
இந்த இதா இந்த கழுத்து ஃபுல்லா போட்டுருக்காங்க.
இப்பத்து ட்ரெண்ட்.
நகை கடை விளம்பரத்துக்கு வர ஸ்னேகா கூட இந்த தண்டி சங்கிலி போட மாட்டாடா. எப்படியும் ஒரு 10 பவுன் இருக்கும் போல.
ஃபங்க்ஷனுக்கு போக சொல்ல கூட இன்னொருத்தவங்க போறாங்கன்னா என்ன சொந்த தாய் மாமனே நம்ம போறப்ப என்னோட ஓரத்தி அவங்க கூட வராங்க. அவங்கள வாமா வாமா,
welcome home, welcome பாப்பிமா.
உன்னதாம்மா இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு. பக்கத்துல நாம நிக்கிறோம், ஆனா என்ன வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடல. அந்த நேரம் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இது, சொந்த தாய் மாமா அவங்க வந்து அசல்ல இருந்து வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுறாங்க, நம்மள வந்து வான்னு கூப்பிடுறது கூட அந்த வீட்டுல யோசிக்கிறாங்களேன்றதுதான். அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
யார் முன்னாடி நான் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டனோ அவளே என்ன கேவலப்படுத்த முடியாது ஆயிடுச்சு பாத்தியா? அதுதான் எனக்கு தாங்கிக்க முடியல.
நகை இல்லாத
நகை இல்லாதால
இல்லையா? ஏன் அவங்க சின்ன வயசுல இருந்தே நகையை சேர்த்துக்கணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு வராம போச்சு?
இது என்ன தலைப்பு செய்தியா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க?
போட்டுதான் மேம், இல்லாமலாம் இல்ல.
இல்லாமலாம் இல்லங்கிறாங்க இல்லையா? அது அவங்களுடைய அறியாமையும் கூட. உலகம் சமுதாயம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க எத்தனை பேர் அக்கா தங்கச்சிங்க?
நாங்க 3 பேருங்க.
3 பேர். 3 பேருமே உங்க அளவா?
அவங்க 3 பேரை விடமே நான் ஒரு படி மேல
தானே. அது சொல்லலே கை வந்துருச்சேன்.
கோபிநாத், இருட்டுல கூட அவனுக்கு கண்ணு தெரியும், எறும்புற சத்தம் கூட அவனுக்கு கேட்கும்.
ஆனா இதுல என்னுடைய உழைப்பும் இருக்கு, என்னுடைய ஆர்வமும் இருக்குல்ல.
முடிஞ்சா தானே எல்லாரும் செய்ய முடியும்.
நான் 5 மணிக்கு எழுந்து ஓடி உழைக்கிறேன் எனக்கு நகை சேர்க்கணுங்கிறதுக்காக.
ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் 10 பேயா பறக்கிறேன். 1 மினிட் 1 லேக் எனக்கு.
அவங்க வந்து நிறைய வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆகுற மாதிரியே.